இப்போ நம்ம பார்க்க போகிற பாடப்பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குறுந்தொகை. குறுந்தொகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல அப்படிங்கிற அடைமொழியோடு அழைக்கப்படுற நூல்களில் குறுந்தொகையும் நற்றிணையும் மட்டுமே இருக்குது. சங்க இலக்கியங்களில் இந்த ரெண்டு நூல்களுக்கு மட்டுமே நல்ல அப்படிங்கிற அடைமொழியோடு சொல்லப்படுகின்ற நூல். அது மட்டும் இல்லாமல் இப்போ குறுந்தொகை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குறுகிய அடிகளால் அமைந்த நூல் என்பதால் இது குறுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து குறைந்தது 4 அடி முதல் பேரெல்லை 8 அடி வரை வந்து பாடப்படும் ஒரு நூல் இது. ஸோ இந்த நமக்கு கொடுத்துருக்க பாடப்பகுதியில் வந்து கொடுத்துருக்கப்பட்ட இந்த நூல் பாடலை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தேவகுலத்தார் அப்படிங்கிறத இந்த பாடலை பாடியிருக்கார். ஸோ இப்போ நம்ம பார்க்க நேரடியாக பாடப்பகுதிக்கு போகலாம். ஸோ இந்த பாடப்பகுதியோட கதைக்களம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக தலைவன் அப்படிங்கிறவர் அரசனாகவோ இல்லை ஏதாவது ஒரு வசதியான குடும்பத்தை சார்ந்தவராகவோ இருப்பார். ஸோ இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தோம்னா அந்த காலகட்டங்களில் அரசராக இருக்கிற காலகட்டங்களில் போருக்காகவோ இல்லை பெரிய செல்வந்தராக இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து வாணிபத்துக்காகவோ என்ன பண்ணுவாங்க, தலைவியை பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி பிரிந்து போகக்கூடிய நிலையில் தலைவன் வந்து என்ன பண்ணுறார், தலைவியை பிரிஞ்சிருந்து அந்த வாணிபத்தையோ போரையோ முடித்து திருப்பி வரும்போது தலைவி இன்னமும் இந்த இடைப்பட்ட காலத்தில் தலைவி இன்னும் நம்ம மேலே அதே காதலோட அன்போடு இருக்காங்களா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும். அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னு பார்த்தோம்னா தலைவியோட தோழி இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு தலைவி வந்து என் மேலே இன்னமும் அதே அன்போட பாசத்தோட காதலோட இருக்காங்களா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா தோழிக்கிட்ட வந்து கூப்பிட்டு தலைவன் வந்து பேசுவார். ஸோ அதுக்கப்புறமா வந்து அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், அதை நிரூபிக்கணும் அப்படின்னா நான் ஒரு மறைவான இடத்துல இருக்கிறேன், அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், தலைவி கிட்ட போயிட்டு என்னை பற்றி தவறாக பேசுங்க. தவறாக பேசும்போது தலைவி தன்னோட மனசில் இருக்கிற கருத்துக்களை நான் காது கொடுத்து கேட்கணும், அவங்க என் மேலே வச்சுருக்கிற காதலை நான் உணரணும் அப்படிங்கிறத எனக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் வந்து என்ன பண்ணார், ஒரு மறைவான இடத்துல இருக்கார். இப்போது தலைவியும் தோழியும் பேசிக்கிற விதமாக அமைந்த பாடல் பகுதி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்க அந்த சிறைப்புறம் அப்படிங்கிற வார்த்தைக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிறைப்புறம் அப்படின்னா மறைவான இடம். அந்த மறைவான இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு புதராக இருக்கலாம், சுவராக இருக்கலாம், ஏதாவது ஒரு அறையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று நம்ம தெரியாத மறைவான இடத்திற்கு பேர் சிறைப்புறம் அப்படின்ற வார்த்தையை வந்து இங்கே பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இப்போ தலைவன் நின்றுக்கிட்டு இருக்காரு, தலைவியின் தோழியும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாடப்பகுதிக்கு போகலாமா? நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆர் அளவின்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே. அதாவது தலைவன் மேலே நான் கொண்ட நட்பானது, காதலானது இந்த பூமியின் நிலப்பரப்பை காட்டிலும் மிகவும் பெரியது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, கடலோட ஆழத்தை கூட எல்லாராலும் அளவிடக்கூட முடியும். ஆனால் நானும் என்னோட தலைவனும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வைத்திருக்கிற உண்மையான அன்பும் காதலும் வந்து யாராலையும் அளவிடவே முடியாத அளவுக்கு மிகவும் ஆழமானது. அதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய தலைவன் ஆண்டுகிட்டு இருக்க நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாட்டிலையுமே குறிஞ்சி பூக்களானது 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும். ஆனால் என்னோட தலைவன் ஆண்டுகிட்டு இருக்க நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வருடம் முழுவதும் குறிஞ்சி பூவானது பூத்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பூவிலிருந்து எடுக்கக்கூடிய தேனை வந்து என்ன பண்ணும், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தேன் குளவிகள் வந்து பெரிய பெரிய தேன் அடைகளை கட்டி அவ்வளோ செல்வ செழிப்பான நாட்டை ஆண்டு கொண்டுகிட்டு இருக்க என்னோட தலைவன் வந்து என்ன அவரை பற்றி தவறாக பேசுகிறியே அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அந்த தேன் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து தேன் அப்படிங்கிற வார்த்தை இங்கே ஏன் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, மற்ற இயற்கையான உணவு பண்டங்கள், இனிப்பு பண்டங்கள் எல்லாமே வந்து செயற்கை பொருள். ஆனால் தேன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷங்கள் ஆனாலும் கெட்டு போகாத ஒரு பொருள். எத்தனை வகையான இனிப்பு பண்டங்கள் இருந்தாலும் தேனானது எத்தனை ஆண்டுகளானாலும் கெட்டு போகாதோ, அதே மாதிரி தனக்கும் தன்னோட தலைவனுக்கும் உள்ள காதலானது என்றுமே மாறாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க.